அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இன்றைக்கு பார்த்தோம்னாக்கும் பொதுத் தேர்வு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த வினாத்தாளினுடைய விடை வினாக்கள் என்னென்ன, அவற்றுக்கான விடைகள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்க போறோம்ப. அதாவது இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைக்கு நடைபெற்ற தேர்வு. சரிங்களா? வாங்க வினாத்தாளை பார்க்கலாம். முதல் பகுதியில் விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாயை பணயம் வைத்து விருந்தாளி விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இது எப்படிப்பட்ட விருந்து போற்றிய நிலை? இன்மையிலும் விருந்து. தொடர்களை முழுமை செய்வதற்கு பொருத்தமான தொழில் பெயர். பொது வாழ்வில் நடித்தல் கூடாது, நடிப்பில் இவரை மிஞ்ச ஆள் கிடையாது. வாய்மையே மழை நீராகி தொடரில் வெளிப்படும் அணி உருவக அணி. அடுத்து வெண்பா செப்பல் ஓசை உடையது. இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் வலிமையை நிலைநாட்டல். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் சருகும் தண்டும். அடுத்து பூ கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று கரி கருணையன் எலிசபெத்துக்காக வேண்டினார். அடுத்து வீசி தென்றல், அது வினைத்தொகை. முறையான தொடர் எது? தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது எது? பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். அடுத்து பொருத்தமானதை கொண்டு பழமொழி நிறைவு செய்க. விருந்தும் மருந்தும் மூன்று நாள். அடுத்து பாடலை படித்து அதற்கேற்ற வினாக்கள். விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவலர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் ஊந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும். இந்த பாடல் இடம்பெற்ற நூல் பரிபாடல். பாடலில் இடம்பெற்றுள்ள அடிமோனை, அது மோனைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரே அடியில் இடம்பெறக்கூடிய முதல் எழுத்துக்களை நம்ம எழுதணும். அதன்படி பார்க்கும்போது உரு அரி உந்து வழி. அடுத்து ஊழி ஊழ் என்கின்ற இந்த இலக்கண குறிப்பு அடுக்கு தொடர். அடுத்து இந்த பாடலின் ஆசிரியர் கீரந்தையார். அடுத்ததாக பகுதி இரண்டு, அதில் பிரிவு ஒன்று, விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகன்மன் சொற்கள். அதே போன்று வாங்க, வணக்கம், நன்றாக இருக்கிறீர்களா என்பது போன்று உடைகளுக்கேற்ற வினாக்கள். புதிய படைப்புகள் உருவாக எது உதவுகிறது? உலகமே வறுமை உற்றாலும் கொடுப்பவன் யார்? அடுத்து அதே போன்று பாசவர், வாசவர், பல் நின விளை விளைஞர், அந்த பாருங்க விளைஞர். அடுத்து உமணர், இவங்க வணிகர்கள்லாம் யாவர் என்பதை பற்றி எழுதுதல் வேண்டும். நச்சப்படாதவன் செல்வம். இத்தொடரில் அடிகோடிட்ட சொற்களுக்கு பொருள். நச்சப்படாதவன் அப்படின்னாக்கும் விரும்பப்படாதவன். அவயம், அவயம் சொன்னோம்னா அந்த நான்கு கருத்துக்கள். அறங்கூறும் மன்றங்கள் வந்து அரசனின் ஆட்சிக்கு துணை புரிந்தன. அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என்று புறநானூறு கூறுகிறது. உறையூர் அவை வந்து தனி சிறப்பு வாய்ந்தது. மதுரையில் இருக்கின்ற அவயம் பற்றி மதுரை காஞ்சி தெரிவிக்கின்றது. மதுரையில் இருக்கின்ற அவயமானது துலாக்கோல் போல நடுநிலையாக செயல்பட்டது. பொருள் என முடியும் திருக்குறள். பொருள் அல் அல்லவரை பொருளாக செய்யும், பொருள் அல்லது இல்லை பொருள்.
சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ப பிரிவு இரண்டு. இந்த அறை இருட்டாக இருக்கிறது, மின் விளக்கின் சொடுக்கி எந்த பக்கம் இருக்கிறது? இதோ இருக்கிறது. அடுத்து மேற்கண்ட உரையாடலில் உள்ள வினாக்களின் வகைகள்னு கேட்டிருக்காங்க. சொடுக்கியை போட்டாலும் வெளிச்சம் வரவில்லையே, மின்சாரம் இருக்கிறதா இல்லையா? இது வந்து எங்கே இருக்கிறது, அதாவது எந்த பக்கம் இருக்கிறது என்று கேட்டதனால் இது அரியா வினா. மின்சாரம் இருக்கிறதா இல்லையா என்று கேட்பதனால் இது ஐய வினா. அடுத்து வினைமுற்றை வினையாள பேராக மாற்று. ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட நாள் வாழ் பெற்றார், வாழ்நாள் பெற்றார். பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். அடுத்து உறுப்பில உறுப்பிலக்கணம். கிளர்ந்த கிளர் கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்குட்டல் அ கிளர் பகுதி இத்து சந்தி, அந்த இந்தானது விகாரம், இந்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை, அ பெயரெச்ச விகுதி. அடுத்து கலை சொற்கள் தருக. கிளாசிக்கல் லிட்ரேச்சர், செவ்விலக்கியம், எம்பளம் சின்னம். அடுத்து மரபு தொடருக்கான பொருள் அறிந்து தொடரில் அமைக்க. கண்ணும் கருத்தும், அள்ளி இறைத்தல், இது வந்து வீணாக செலவு செய்தல்ன்ற பொருள். கண்ணும் கருத்தும்ன்றது அக்கறையுடன் என்கின்ற பொருளை எழுத வேண்டும். சிவகணையின் வகைகள் மூன்று வகைகள். புதிர்களுக்குரிய பொருத்தமான சொற்கள். நாலு எழுத்தில் கண் சிமிட்டு கடை இரண்டில் நீந்தி செல்லும். சரியான விடை விண்மீன். ஓர் எழுத்தில் சோலை, இரண்டு எழுத்தில் வனம். சரியான விடை காடு. அடுத்ததாக பிரி பகுதி மூன்று. மனிதர்களின் மூளையை போன்ற செயற்கை நுண்ணறிவு கொண்ட கணினி மென்பொருள். மனிதர்களைப் போலவே பேச, எழுத, சிந்திக்க இத்தொழில்நுட்பம் மேம்படுத்தப்படுகிறது. இதனால் மனித குலத்துக்கு ஏற்படுகிற நன்மைகளை பற்றி அறிவியல் இதழ் ஒன்று எதிர்கால தொழில்நுட்பம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை எழுத சொல்லியிருக்காங்கப்பா. பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. சிலம்பு செல்வர் ம.பொ.சி அவர்கள் நான் சிலப்பதிகார காப்பியத்தை மக்களிடம் கொண்டு செல்ல விரும்பியதற்கு காரணம் உண்டு. திருக்குறளையோ கம்பராமாயணத்தை விரும்பாதவன் அல்லன். ஆயினும் இந்திய தேசிய ஒருமைப்பாட்டிற்கு கேடு இல்லாத வகையில் தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு இலக்கியம் தமிழ் உண்டு என்றால் அதை சிலப்பதிகாரத்தை தவிர வேறில்லை என்று உறுதியாக கூறுவேன். இளங்கோ தந்த சிலம்பு தமிழினத்தின் பொது சொத்து. எனவேதான் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் சிலப்பதிகார மாநாடுகள் நடத்தினோம் என்று கூறினார். சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ம.பொ.சி. தமிழினத்தின் பொது சொத்து எது? சிலம்பு. பத்தியில் இடம்பெறும் இரண்டு நூல்களின் பெயர்களை கூறுக. திருக்குறள், அடுத்து கம்பராமாயணம். அடுத்து சோலை காற்றும் மின்விசிறி காற்றும் பேசிக்கொள்வது போல ஓர் உரையாடல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாளாத காலத நோயாளன் போல எனும் தொடரில் ஓமை சுட்டும் செய்தி. அதாவது ஆழ்வார் வந்து தன்னை நோயாளன் போலும் இறைவனை மருத்துவர் போலும் ஓமைத்து கூறுகின்றார். வாழி தண்ணீர் சாய குவளை கந்தை துணி கட்டை தூரிகை தொடர் பற்றி ஒரு பத்தியை நாம் எழுதல் வேண்டும். அடுத்து அடிபரலாமல் எழுதுக. வெய்யோன் ஒளி என தொடங்கும் கம்பராமாயண பாடல். வெய்யோன் ஒளி தன்மேனியன் ஒளி ஜோதியன் அப்படின்னு சொல்லி தொடங்குகிற அந்த கம்பராமாயண பாடல் எழுதல்பா. அடுத்து அன்னை மொழியே அப்படிங்கிறது ஆரம்பித்து மண்ணுலக பேரரசை. நன்றாக கவனிங்க, நம்ம பாட பகுதியில வந்து எட்டு வரிகள் இருக்கும். இதுல நான்கு வரிகள், முதல் நான்கு வரிகள் எழுதினால் போதும் போதுமானது. அன்னை மொழியே அழகார்ந்த தமிழே முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. அடுத்து கன்னி தமிழ் அப்படின்னு சொல்லி மன்னிய அரசி மன்னிய அரசு இருந்த மண்ணுலக பேரரசே அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி முடிக்கணும். இப்ப மூன்றில் பார்த்தோம்னா இரண்டு வினாக்கள். அவந்தி நாட்டு மன்னன் மருத நாட்டு மன்னனுடன் போர் புரிந்து அந்நாட்டை கைப்பற்ற நினைக்கிறான். இந்த போர் நிகழ்வே புறப்பொரு வெண்பாமாலை கூறுகின்ற இலக்கணத்தின் வழி விளக்குக. அடுத்து பயின்று வந்துள்ள அணி. அன்பும் அறனும் உடைத்தான் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் பண்பும் அறனும் பயனும். எனவே நிரல் நிரல் நிறை அணி. அடுத்து நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும் அழகிட்டு வாய்ப்பாடு. இது நெடில் ஒற்று, எனவே நேர். அடுத்து இது குறில் இதுவும் குறில், எனவே குறிலினை ஒற்று, இது நிறை. சரிங்களா? இது வந்து தனி நெடில் நேர், இது நேர். அடுத்து குறில் நெடில், எனவே இது நிறை. அடுத்து குறில் ஒற்று நேர். அடுத்து தனி நெடில், இது நேர். அடுத்து குறில் ஒற்று, இங்க பார்த்தீங்கன்னா குறிலினை ஒற்று. அப்ப இது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நாள்தோறும் அப்படிங்கிறது நேரசை, இது பார்த்தீங்கன்னாக்கா நிறையசை. அப்ப நேர் நிறை அப்படின்னாக்கும் கூவிடம், இது நேர் நேர் தேமா. அடுத்து முறை முறை, இது பார்த்தீங்கன்னாக்கா இது நிறையசை வருது, இது நேர் வருது, எனவே இது புளி மாங்காய். அடுத்து மண் நவன், எனவே இது முதல்ல நம்ம பார்த்தா அதே இதுதான் இல்லைங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் அதாவது கூவிடம். அடுத்து நாள்தோறும், இதே இதுதான். அடுத்து நாடு, இது தனி நெடில், இது நேர் நேர் தேமா. இது கே டு இம், அப்போ குறிலினை ஒற்று. அது பார்த்தீங்கன்னாக்கும் ம மலர் என்னும் வாய்பாட்டால் முடிவடைந்தது. சரிங்களா? அடுத்து அனைத்து வினாக்களுக்கும் விடையளித்தல். கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுத்துதலை கூத்தர் ஆற்றுப்படை எவ்வாறு காட்டுகிறது? வள்ளுவம் சிறந்த அமைச்சருக்கு கூறிய இலக்கணங்கள் நமக்கு பொருந்தும் வழி குறள் வழி விளக்குக. அந்த அமைச்சு அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து நம்ம எடுத்து எழுதணும்ப்பா. அடுத்து பல்பொருள் அங்காடி ஒன்றில் வாங்கிய உணவுப் பொருள் குறிப்பின் தேதியை தாண்டி கெடுநாள் முடிந்ததாக இருந்தது. இந்த உணவு பாதுகாப்புத்துறை ஆணையருக்கு முறையீட்டு கடிதம் எழுதல். அடுத்து கலை திருவிழாவில் மாநில அளவில் நடைபெற்ற நடன போட்டியில் வெற்றி பெற்ற ஒரு நண்பனை பாராட்டி கடிதம் எழுதுதல். காட்சியை கொண்டு கவினுரை எழுதுதல். அலைபேசி நம்ம எடுத்து அடிமைப்படுத்தி செல்வது போல அந்த கவிதை ஒன்று எழுதணும்ப்பா. அதே போன்று விளையாட்டு மேம்பாட்டு ஆணையர் உறுப்பினர் படிவத்தை, சாதாரண நூலக உறுப்பினர் படிவம் அல்லது விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் படிவம். இன்சொற்களை பேசுவதனால் ஏற்படும் நன்மைகள் நம்ம பதிவில் நம்ம கொடுத்துருந்தோம் கடந்த பதிவில். இந்த மூன்று வினாக்கள் கட்டாயமா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்றில் ஒரு வினா கட்டாயமா வரும்ட்டு பாருங்க, இன்சொற்கள் வந்திருக்கு. அதே போன்று மொழிபெயர்த்து எழுதுதல், education is what remains after அப்படின்னு எல்லாமே நம்முடைய பாடப்பகுதியில் ரொம்ப எளிமையான சொற்கள் தான், தொடர்கள் தான் கேட்டிருக்கின்றார்கள் இப்ப. அடுத்து இறுதியாக பகுதி ஐந்து, போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், திரைக்கலைஞர், இயக்கமை கலைஞர், இந்த தலைப்பில் கொண்டு பன்முக கலைஞர் என்ற தலைப்பில் விவரித்து எழுதுக. தமிழின் சொல்வளம் புதிய சொல்லாக்கத்துக்கான தேவை இது குறித்து உரை குறிப்புகள் எழுதல் வேண்டும். அடுத்து கற்கை நன்றே கற்கை நன்றே புதிய பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறது வெற்றி வேற்கை.
அப்போ மேரியிடமிருந்து பறிக்கப்பட்ட புத்தகம் வந்து அந்த சிறுமியின் வாழ்க்கையில் கல்வி சுடரை ஏற்றிய கதையை உங்களுடைய கருத்துக்கள் வழி நம்ம எழுதணும். சரிங்களா? அடுத்து கடின உழைப்பாளர், சிறப்பு மிக்கவர், போற்றத்தக்கவர் என்ற நிலைகளில் நீங்கள் கருதுகின்ற பெண்கள் தொடர்பான செய்திகளை விவரித்து எழுதுக. குறிப்புகளை பயன்படுத்தி நீங்கள் சென்று வந்த பொருட்காட்சி, முன்னுரை, நுழைவாயில், புத்தக புத்தக வேளாண்மை, கேளிக்கை, போக்குவரத்து அரங்கு, பொழுதுபோக்கு அமைவிடங்கள், உணவு கூடங்கள் முடிவுரை கொண்டு எழுத வேண்டும். அதே போன்று விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும். அப்போ முன்னுரை, பிறப்பு, கல்வி, விண்வெளி ஆர்வம், சாதனைகள், முடிவுரை எல்லாமே கல்பனா சாவ்லா கொண்டு நம்ம எழுதல் வேண்டும். சரிங்களா? அதாவதுப்பா இன்றைய நடைபெற்ற இந்த பொதுத் தேர்வு நம்முடைய தமிழ் பொது பாடத்துக்குரிய பொதுத் தேர்வானது மிக நல்ல முறையில தான் வினாத்தாள் அமைந்திருக்கின்ற. இப்போ மாணவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியாக வினாத்தாள் நன்றாக இருந்தது, தேர்வு நன்றாக எழுதியிருக்கிறோம் என்றுதான் கூறியிருக்கின்றார்கள். நிச்சயம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து நூறு சதவீத தேர்ச்சி. முக்கியமான கருத்துக்கள் இரண்டு, தமிழை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீத தேர்ச்சி கட்டாயமாக இருக்கின்றது. அதே போன்று வந்து குறைந்த மதிப்பெண் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நூற்றுக்கு அறுபது மதிப்பெண்கள் பெறுகின்ற மாணவர் தான் இருப்பாங்களே தவிர அதற்கு கீழ் குறைவான அளவு மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அந்த அளவிற்கு வினாத்தாள் வந்து மிகவும் எளிமையாக இருக்கின்றது. அடுத்த மூன்று பார்த்தோம்னால் இந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுகின்ற குழந்தைகள் வந்து இது புதிய அனுபவம். இந்த பொதுத் தேர்வு, அதாவது தமிழ் பாடத்துக்குரிய பொதுத் தேர்வானது மிக நல்ல முறையில், எளிய முறையில், அதாவது மாணவ மாணவியருக்கு மகிழ்ச்சி தருகின்ற வகையில் தொடங்கி இருக்கின்றது. இந்த பொதுத் தேர்வுகள் அனைத்து இதே மாதிரி ஒரு நல்ல முறையில் அவர்களுக்கு பயனளிக்கின்ற மகிழ்ச்சி தருகின்ற வகையில் இந்த தேர்வு அமையும்ட்டு நாம் நம்புறோம்ப்பா. சரிங்களா? புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.